அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டிலிருந்து 3 ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து 5வது வீடு, அது தொட்டு 9வது வீடு வரை, சூரியனுக்கு 5 முதல் 9 வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த 5லிருந்து 9க்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த 5 to 9க்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து 5லிருந்து 9 வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த 4.5 மாத காலகட்டங்களுக்கு, உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மீனம் மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அனைவருமே நீங்கள் மீனராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. இயல்பாகவே அமைதியானவர்கள், கொஞ்சம் அழகானவர்களும் கூட, கலகலப்பான நண்பர்கள், சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் அறிவார்ந்த சிந்தனைகளும் உள்ளவர்கள் இந்த மீனராசிக்காரங்க தான். இப்பேற்பட்ட இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த வக்கர சனியின் பெயரும் நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் ஏழரை சனிக்குள்ளே தான் இருக்கீங்க. விரய சனி ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கின்றது 1.5 ஆண்டு காலகட்டமாக உங்களுக்கு. இப்போ அதில் இந்த ஒரு 4.5 மாத காலகட்டம், கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் வக்கரம் பெற்று ராசிக்கு 12ஆம் இடத்திலே நிலை கொள்ளுகின்றார். இந்த அமைப்புகளில் கோச்சாரம்ங்கிறதே ஒரு 10% தான், அவ்வளோதான் அதுக்கான பலம். சரிங்களா? அந்த 10% உட்பட்டு உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் தாக்கத்தை உண்டு செய்வார் இந்த வக்ர சனியில், அந்த தாக்கம் உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நல்ல தாக்கமாக அமையுமா அல்லது தீய தாக்கமாக அமையுமா, அது எப்படி 10% வலுவான 30% மாறும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரி, முதல்ல எங்கெல்லாம் தாக்கத்தை தரும், இது 10%, அதை பார்த்துருவோம். விரய செலவுகள் சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், வெளியூர் பயணங்கள் சார்ந்து வெளிநாடு அமைப்புகள் சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், உடல்நிலை சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், சில நட்டங்கள் பொருளாதார விரயங்கள் சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய உறக்கம் உடல்நிலை சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த 5 விஷயங்கள்ல மீனராசி நேயர்களுக்கு இந்த வக்ரம் அடைகின்ற இந்த காலகட்டம் தாக்கத்தை உண்டு பண்ணும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்க, தாக்கத்தை உண்டு பண்ணுது. இப்போது உங்கள் ஜாதகத்தில் கும்பராசியில் எந்த கிரகமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தாக்கம் வெறுமனே 10%, அது எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது மீனராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? இப்போ அது எப்பங்க 30% உயரும் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். சரி, அந்த தாக்கம் எப்பங்க நல்ல தாக்கமாக மாறும், 30% மாறி அந்த தாக்கம் எப்போ நல்ல தாக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை எடுத்து ராசி கட்டம் ராசி சாட்டை எடுத்துக்கிடுங்க கையில். நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்துக்கிட்டு போங்க. உங்களுடைய மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல, உங்களுடைய மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் யாருன்னு ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்கிறாங்களான்னு மட்டும் பாருங்கள். முதல் கிரகம் குரு, ரெண்டாவது கிரகம் சுக்கிரன், மூணாவது கிரகம் சனி, நாலாவது கிரகம் புதன். இந்த 4 பேரில் யாரேனும் ஒருவர் இருக்கிறாங்களான்னு பாருங்க. இருந்துட்டாங்கன்னா நன்மை உறுதி. எப்பங்க அந்த கிரகம் வக்ரமாக இருக்கணும். அப்போ சனி இருக்கிறார், வக்ரமாக இருந்தார்னா நன்மை. குரு இருக்கார், வக்ரமாக இருந்தார்னா நன்மை. இல்லைங்க சுக்கிரன் கும்பத்தில் இருக்கார், வக்ரமாக இருக்கார்னா நன்மை. இல்லை புதன் இருக்கார், அவர் வக்ரமாக இருக்கார்னா நன்மை. உறுதியாக நன்மை உறுதி. எந்தெந்த விஷயங்களில் உறுதி? இப்போ பாருங்க, 12ஆம் இடம் எந்தெந்த விஷயங்களை தாக்கத்தை தரும்னு சொன்னோமோ அதிலெல்லாம் நன்மையை தரும். இப்போ உதாரணத்துக்கு குரு மேலே உங்களுக்கு கும்பத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அங்கே வக்ர சனி போகிறார், வேலை கிடைக்கும் வெளியூரில், விரயமாக ஆனால் சுப விரயமாகும். தூக்கம் வரும், நல்லா வரும், உழைச்சி முடிச்சுட்டு களைச்சி நல்லா தூங்குவீங்க. இப்போ அங்கேயே சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வக்ரம் பெற்ற சனி, வேலை கிடைக்கும் வெளியூரில், வெளியிலேயே நிரந்தரமாக தங்கிறதுக்கான வழிவகைகள் கிடைக்கும், தொழில் அங்கே விருத்தி பண்ணுவீங்க. அங்கேயே சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வக்ரம் பெற்ற சுக்கிரன், ஆடம்பர செலவு தான், ஆனால் எல்லாமே புரியோஜன செலவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் போய் வீடு கட்டுவீங்க, சுபவிரயமாகும். உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் முடிப்பீங்க, சுபவிரயமாகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வீங்க. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு விரயங்கள் சார்ந்து வெளியிடங்கள் சார்ந்து நன்மைகளை அள்ளித்தரும் நண்பர்களே. இது உறுதியாக 30% நடக்கும். அங்கே கிரகமே இல்லைன்னா 10% அது மேட்ரு கிடையாது, பெருசாக நமக்கு ஒரு அசைவை தராது வாழ்க்கையில். ஆனால் கிரகம் இருக்குன்னா உறுதியாக அசைவை தரும். அது ஒரு 30% பலம் பெறும். அப்போ நம்ம அதை கணக்கில் கொண்டு தான் ஆகணும். இப்போ பேரலாக நல்ல தசாபுக்தி உங்கள் ஜாதகப்படியே ரன் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, சூப்பர், அடி பின்னி பாட்டை கிளப்பிட்டு போயிடலாம். அந்த சதவிகிதம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிரும். புரியுதுங்களா? அப்போ உறுதியான நன்மை ரொம்ப பலமாக நடக்கும் அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ அதே குரு அங்கே இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ஆனால் வக்ரம் ஆகலை அப்படின்னா பெரிய மாற்றம் ஏற்படாது. அந்த 10% சொன்ன இல்லையா, அது அப்படியே தான் இருக்கும். நான் சொன்ன அமைப்பில் வக்ரம் பெற்றிருந்தால் மட்டும்தான் நன்மை உறுதி. சரிங்களா? சரி, இப்போ அப்படியே எப்படி இருந்தால் தீமை உறுதி 30% அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதே கும்பராசியில் எப்படிங்க, அதே கும்பராசியில் சூரியன் இருக்கின்றார், ராகு இருக்கின்றார், அல்லது கேது இருக்கின்றார், அல்லது வக்ரம் நிறைந்த செவ்வாய் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க. வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்கின்றார்னு வச்சுக்கிடுவோம். உறுதியாக தீமை உறுதி. இப்போ உதாரணத்துக்கு அங்கே வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்கார், இப்போ வக்ரமாகிறார் சனி அங்கன்னு வச்சுக்கிடுவோங்க. இப்போ தான் தேவையில்லாத எங்கேயாவது விழுந்து விழுந்து அடிபடுவீங்க. மருத்துவ செலவுகளை வைப்பார். குறிப்பாக ராகுவும் அங்கே கூட சேர்ந்துருக்காருன்னா இந்த விபத்துக்கள் ஏற்படுறது, இரத்த காயங்கள் ஏற்படுறது, மருத்துவ செலவுகள் பெருசாக ஏற்படுறது, ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த வயதானவர்கள்லாம் இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாம் அதிகரிக்கும்.
இப்போ அங்கேயே சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம், நோய் தொந்தரவுகள் அதிகரிக்கும், மரியாதை குறையும், அந்த மாதிரியான அமைப்பு. அங்கேயே ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கடன் வாங்கி கடனில் சிக்கி வட்டியை கட்டியே விரயமாயிரும் பணம்லாம். சரிங்களா? இப்போ இந்த 4 கிரகத்தில் எந்த கிரகம் அங்கே இருந்தாலும் தூக்கமே டிஸ்டர்ப் ஆகும் 4.5 மாதத்துக்கு. புரியுதுங்களா? உறக்கத்தில் தொந்தரவுகள் ஏற்படும், உறக்கம் நிம்மதியாக இருக்காது. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை அதை ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு உண்டு அப்படிங்கிறத நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அப்போ இந்த அமைப்பு இருக்கு. ஒரு கிரகம் இருந்தாலே தொந்தரவுங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இது 30% உறுதியாக தீமையை தந்தே தீரும். சரிங்களா? இப்போ கூடுதலாக தசாபுக்தியும் சிறப்பில்லைப்பா, 6ஆம் அதிபதி தசை நடக்குது, இல்லை 8ஆம் அதிபதி தசை நடக்குது, இல்லை 12ஆம் அதிபதி தசை நடக்குது, அதில் 6ஆம் அதிபதி புக்தி போகுது, சோலி முடிஞ்சது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ எதுலேயும் அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும்னு அர்த்தம். அப்போ என்ன சார் பண்ணுறது? இப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? வெளிநாடு முயற்சி எடுக்காதீங்க, அதை நம்பி யாருக்கிட்டையும் போய் பணத்தை கட்டாதீங்க. நேரத்துக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுங்க. 12 மணி வரைக்கும் ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. நோய் தொந்தரவு ஏற்பட்டால் மருத்துவம் பாருங்க. நீங்களாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரியப்படுத்தாதீங்க. யாராவது கடனை கொடுக்கறதுக்கு பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, குறைந்த வட்டியில் கடன் தருகிறோம், அவசரப்பட்டு வாங்கிடக்கூடாது ஆசைப்பட்டு. இந்த காலகட்டத்தில் போய் வீண் செலவு செய்யாதீங்க, வீணாக தொழிலில் முதலீடு போடாதீங்க. இதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்க, ஏன்னா எங்கே தாக்கம் உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டோம், அந்த இடங்கள்ல தான் அது நல்ல தாக்கமானாலும் தீய தாக்கமானாலும் எந்த தாக்கமானாலும் அங்கே தான் தரணும். அப்போ அந்த இடங்களை நம்ம அகலக்கால் வைக்காமல் நகர்கின்ற பொழுது அந்த தீமையின் அளவை தாக்கத்தை நம்ம குறைக்கலாம், பர்சன்டேஜ் வைஸ் தடுக்க முடியாது. ஏன்னா கிரகத்தை தடுக்கின்ற ஆற்றல் நமக்கு கிடையாது. அப்போ அதோடைய வீரியத்தை அதன் வழியிலேயே சென்று குறைச்சிக்கிடலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். சரிங்களா? அதனை அடுத்ததா தெய்வ பலத்தை நம்ம நாடி தான் ஆகணும். கால பைரவ பெருமானை தேய்பிறைகளில் வருகின்ற சனிக்கிழமைகள் தோறும் சென்று வழிபாடு செய்வது கூடுதல் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். அவ்வளோதான் மேட்ரு, முடிஞ்சுது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சகலத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கட்டும். எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.